எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம அர்த்த பவன முக்தாசன் அல்லது half wind-relieving pose எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ப்ளோட்டடாக ஃபீல் பண்ணுறீங்க இல்லை டைஜஷன் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா இந்த ஆசனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பொசிஷன் போயிடலாம். யோகா மேட்டில் முதுகு பகுதி படுற மாதிரி கால்களை நீட்டி படுத்துக்கோங்க. கைகள் உடம்போட ரெண்டு சைடும் உள்ளங்கைகள் கீழ் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுக்கணும். இந்த நிலையில் நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டு மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட வலது கால் முட்டியை மடித்து உங்களோட நெஞ்சு பகுதிக்கு கொண்டு வந்துடுங்க. கைகள் ரெண்டையும் கோர்த்து உங்களோட முட்டிக்கு கீழே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக உங்களோட தலையை லிஃப்ட் பண்ணி கொண்டு வந்து உங்கள் மூக்கை வச்சு உங்கள் முட்டியை தொட முடியுதான்னு பாருங்கள். இந்த நிலையில் ப்ரீத்திங் நார்மலாக ஈவனாக இருக்கணும். இடது கால் மேட்லேருந்து மேலே வராமல் மேட்டோட ஒட்டி வச்சுக்கணும். ஷோல்டர்ஸ் அண்ட் நெக் நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கணும். நல்லா டீப்பாக ஈவனாக ப்ரீத் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் செகண்ட்ஸ் இந்த போஸை ஹோல்ட் பண்ணிவிட்டு மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட ரைட் லெக்கை ரிலீஸ் பண்ணிக்கலாம். இதே போஸை உங்களோட லெஃப்ட் லெக்கு ரிப்பீட் பண்ணிக்கலாம். உங்களோட கால்கள் நல்லா ரிலாக்ஸ் நிலைமையில் இருக்கட்டும். நல்லா இன்ஹேல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட லெஃப்ட் லெக் முட்டியை மடித்து செஸ்ட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. கைகள் ரெண்டையும் கோர்த்து உங்களோட முட்டிக்கு கீழே பிடிச்சிக்குங்க. மெதுவாக தலையை லிஃப்ட் பண்ணி உங்கள் மூக்கை வச்சு முட்டியை தொட முடியுதான்னு பாருங்கள். ப்ரீத்திங் நார்மலாக டீப்பாக இருக்கட்டும். வலது கால் மேட்லேருந்து மேலே வராமல் அமுத்தி வச்சுருக்கணும். ஷோல்டர்ஸ் அண்ட் நெக் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ஃபைவ் டு சிக்ஸ் செகண்ட்ஸ் இந்த பொசிஷனில் நார்மலாக ப்ரீத்தை கவனிச்சிட்டுருங்க. ப்ரீத் எங்கேயும் ஹோல்ட் பண்ணவே கூடாது. இப்போ இந்த ஆசனாவோட யூசஸ், அதாவது பயன்கள் என்னென்னு பார்த்துடலாம். கேஸ் ரிலீஸ் பண்ணும், ப்ளோட்டிங் ஏற்படாமல் பார்த்துக்கும், அப்டாமினல் ஆர்கன்ஸ் எல்லாம் மசாஜ் பண்ணிவிடும், லோவர் பேக்கில் இருக்க டென்ஷன் ரிலீவ் பண்ணும், மைண்டை அமைதிப்படுத்தும், டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. Thank you.